With deep reverence, I extend my respectful welcome to our beloved director. Sir, your vision has always been to combine academic excellence with human values. Under your dynamic leadership, our institutions have grown and staff continue to inspire us. Today's proud graduates are living proof of your tireless efforts in crediting institutions that transform young learners into responsible professionals. Srimati Ambika Madam. Madam, you have been admired for your remarkable talent, elegance and dedication to your art. Beyond cinema, you are respected as a strong woman who has inspired generations.
முதலாவதாக இந்நிகழ்ச்சியை நடத்துவதற்கு வாய்ப்பளித்த அருள் திரு சக்தியம்மா அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். மேலும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிகழ்ச்சி இதில் முக்கியமானது யாருன்னு பார்த்தீங்கன்னா students, those are all graduates. First of all, we like to congratulate. ஹாஸ்டலில் இருக்கவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஒன்று, உங்கள் அப்பா அம்மாவை வந்து மிஸ் பண்ணது. ரெண்டாவது வந்து உங்கள் அப்பா அம்மா கொடுக்குற சாப்பாடை நீங்கள் மிஸ் பண்ணது இல்லையா? I think after finishing this program முடிச்சிட்டோம், இதுக்கப்புறம் புக்கு பக்கமே திரும்பக்கூடாது, நெட்டு பக்கமே திரும்பக்கூடாதுன்னு கிடையாது. நீங்கள் எங்கே போய் ஒர்க் பண்ணுறீங்களோ டெய்லி வந்து உங்கள் அப்படின்றப்போ உங்களுடைய ஸ்டடீஸும் வந்து ஈக்குவலாக அப்டேட் ஆகிட்டு வருது. Because of AI, artificial intelligence எல்லாமே தெரியும் உங்களுக்கு இல்லையா? ஸோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். You have to update yourself, that is most important. அதுக்கப்புறம் நிறைய மெடிக்கல் ப்ரொஃபஷனல் எங்கே போவீங்க முடிச்சது? சில பேர் இந்தியாவில் இருப்பீங்க, சில பேர் ஃபாரின் போயிடுவீங்க இல்லையா? ஃபாரின் போனதே யாரை மறந்துடக்கூடாது, உங்களை படிக்க வச்ச அவங்க அப்பா அம்மாவை நீங்கள் மறந்துடக்கூடாது. That is most important. நீங்கள் எங்கே
நான் கேரளாவில் அந்த ஃபுட் பாய்சனிங்கில் படுத்துட்டு இருக்கும்போது ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு லேடி நர்ஸ் இன்னும் கொஞ்ச நாள்ல அவங்க வேலை விட்டு போகிறாங்க. அந்த அம்மா வந்து அந்த டைமில் நல்ல குண்டாக இருந்த வேற வெயின் ட்ரை பண்ணும்போது கிடைக்கல, போட்டு குத்துனாங்க பாருங்க, என்னமோ பழி வாங்குற மாதிரியே குத்துனாங்க. குத்திட்டு இவங்க வேற பிளட் எடுத்துட்டு வெளியில போயிட்டு அங்கே பக்கத்தில் நின்றுட்டு இருந்தப்போ குண்டாயிட்டு வந்திருக்காங்க, குத்துனா வெயினும் கிடைக்காது ஒரு மண்ணும் கிடைக்காது அப்படின்னு. அது எனக்கு காதில் விழுந்துச்சு. ரொம்ப ஃபீல் பண்ணேன், ரொம்ப ஃபீல் பண்ணேன்னா ரொம்ப ஃபீல் பண்ணேன். அப்புறம் அந்த ஹெட்டை கூப்பிட்டு நான் சொன்னேன், இந்த அம்மா அப்படி பேசுனாங்க, நான் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தா என்ன ஆகும்? அப்போ சொன்னாங்க, இல்லை சேச்சி, நீங்கள் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்தா இன்றைக்கி அந்த அம்மாவை வேலையை விட்டு நிறுத்தணும்னு சொன்ன ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, இன்னொரு 4 வீக்ஸில் அவங்க போகிறாங்க ஒரு பேட் நெய்மோட அப்படின்னு. நினச்சி பார்த்தேன், அவங்க எனக்கு பண்ணது தப்பு தான். Very cruel, she was very க்ரூவல்னு அவ்வளோ க்ரூவலாக பேசுனாங்க. குண்டா இருக்கேன், எப்படி இருந்த பொம்பளை, இப்படி இப்படின்லாம் பேச ஆரம்பித்தாங்க. I felt very bad. அப்புறம் நான் சொன்னேன், சரி போகும்போது ஒரு கெட்ட பேரோட போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை கூப்பிட்டேன். நீங்கள் பேசுனது பூரா என் காதில் விழுந்தது. இத்தனைக்கும் அவங்க மலையாளி. பூரா எனக்கு வெளியில் போய் பேசுனது பூரா காதில் விழுந்தது. கம்ப்ளைண்ட் நான் கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொன்னால் அந்த அம்மா ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் செய்ய மாட்டேன், தயவு செஞ்சு இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு நான் வந்தாச்சு. மறுபடியும் எகெயின் அந்த ஃபுட் பாய்சனிங் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. எகெயின் ஹாஸ்பிட்டல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நர்சஸ் வந்தாங்க பாருங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எல்லாருமே ஏஞ்சல்ஸாக இருந்தாங்க. அவ்வளோ அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டாங்க. அவங்க பேசுனதுலேயே பாதி இது த்ரோயிங் அப் வந்துக்கிட்டே இருக்கு 24/7. அவங்க ட்ரிப்பு தராங்க, நிற்க மாட்டேனுது. எனக்கு கடைசியில் இந்த கண்ணெல்லாம் அப்படி மேலே போய் வெறும் ஒயிட் கலர் அளவுக்கெல்லாம் போய் கீழே எனக்கு ஸ்ட்ரைட்டாக நிற்க கூட முடியலை. அப்போ நான் நினச்சேன் இதை விட போய் சேர்றது மெட்ரன்ற அளவுக்கு I was sick. ஆனால் அங்கே இருந்த நர்சஸ் வந்து அந்த அளவுக்கு என்னை கேராக பார்த்துக்கிட்டாங்க. நான் இருந்தேன்னு நினைக்கிறேன். They were so nice. அப்போது நெகட்டிவாக பிஹேவ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. பட் நீங்கள் அப்புறம் நான் நினச்சேன் 100 பேரில் ஒரு 2 பேர் அப்படி இருப்பாங்க. அதுக்காக அந்த 98 பேரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த 2 பேரில் இங்கே இருக்கிற யாரும் இருக்க மாட்டாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதனால் 100% பியூர் கோல்டாக, பியூர் தங்கமாக, மனித நேயத்தோடு இருக்கிறதுக்காக உங்களுக்கு எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். அதுவும் இல்லாமல் இன்னொன்று வந்து இந்த கோவிலுக்கு நான் ஃபஸ்ட் டைம் வரேன். ரொம்ப அழகாக இருந்தது. ஒவ்வொரு இடத்துலையும் போகும்போது ஒவ்வொரு விஷயம் எனக்கு என்னோட சின்ன வயசு. இன்னைக்கு வந்து நான் வந்துட்டு இருக்கும்போது கோகுல் இருக்கிற இடம் போய் பார்த்தேன், பசுக்கள் இருக்கிற இடம் போய் பார்த்தேன். பார்க்கும்போது என்னோட சின்ன வயசு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சின்ன வயசு கிட்ட 25 பைசா வாங்குவேன் எதை செஞ்சாலும். ஏன்னா ஒரு சினிமா பைத்தியன்றதுனால ஒரு 4 25 பைசா இருந்தாச்சுன்னா 1 ரூபாய் ஆகும். வந்த உடனே சினிமாவுக்கு போயிடுவேன். ஸோ இன்னைக்கு அதை பார்க்க.
Ilakkiya K, R Ilakkiya.
Gayatri V, Gomathi R.
அவங்களே கொடுப்பாங்க.
Hemapriya A, Hemapriya A, Preetha V, Prithika P, Priyadarshini E K, Priyadarshini R, Revathi K, Revathi K, Sajitha, Sakthi Sri, Sandhya S, Seetha Lakshmi.